சர்க்கரை நோய் என்பது நாள்பட்ட வளர்ச்சிதை மாற்றக் கோளாறு. இது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவு அதிகரிப்பதால் ஏற்படுகிறது. குளுக்கோஸ் என்பது நாம் உண்ணும் உணவிலிருந்து பெறப்படும் ஒரு வகை சர்க்கரை. இது உடலின் செல்களுக்கு ஆற்றலை வழங்குகிறது. இன்சுலின் என்ற ஹார்மோன் தான் குளுக்கோஸை செல்களுக்கு கொண்டு செல்ல உதவுகிறது. சர்க்கரை நோயில் உடல் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாது அல்லது உற்பத்தி செய்யும் இன்சுலினை திறம்பட பயன்படுத்த முடியாது. இதனால் குளுக்கோஸ் இரத்தத்தில் தேங்கி பல்வேறு உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். சர்க்கரை நோயின் வகைகள். வகை ஒன்று சர்க்கரை நோய். இந்த வகை நீரிழிவு நோயாளிகளுக்கு கணையம் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாது. இது ஒரு தன்னுடல் தாக்க நோயாக கருதப்படுகிறது. இதில் உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு கணைய செல்களுக்கு எதிராக செயல்படுகிறது. வகை ஒன்று நீரிழிவு நோய் பொதுவாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடம் காணப்படும். வகை இரண்டு சர்க்கரை நோய். இந்த வகை நீரிழிவு நோயாளிகளுக்கு உடல் இன்சுலினை திறம்பட பயன்படுத்த முடியாது. இது பெரும்பாலும் உடல் பருமன், உடற்பயிற்சி இல்லாமை மற்றும் மரபணு காரணிகளுடன் தொடர்புடையது. வகை இரண்டு நீரிழிவு நோய் பொதுவாக பெரியவர்களிடம் காணப்படும். ஆனால் சமீப காலமாக இளைஞர்களிடமும் அதிகரித்து வருகிறது. கர்ப்பகால நீரிழிவு நோய். இது கர்ப்ப காலத்தில் சில பெண்களுக்கு ஏற்படும் ஒரு வகை சர்க்கரை நோய். கர்ப்பகால நீரிழிவு நோய் பொதுவாக குழந்தை பிறந்த பிறகு மறைந்துவிடும். ஆனால் எதிர்காலத்தில் வகை இரண்டு நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்தை அதிகரிக்கும். சர்க்கரை நோயின் அறிகுறிகள்: அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிக பசி, சோர்வு, மங்கலான பார்வை, காயங்கள் ஆற நீண்ட நேரமாகுதல், கை மற்றும் கால்களில் உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு. சர்க்கரை நோயின் சிக்கல்கள். சர்க்கரை நோய் கட்டுப்பாடில்லாமல் இருந்தால் அது பல கடுமையான உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். அவற்றுள் சர்க்கரை நோய் ரெட்டினோபதி, கண்புரை மற்றும் கிளவுகோமா போன்ற கண் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். சர்க்கரை நோய் நெஃப்ரோபதிக்கு வழிவகுக்கும். இது சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். சர்க்கரை நோய் நரம்புகளை சேதப்படுத்தும். இது உணர்வின்மை, கூச்ச உணர்வு மற்றும் வலிக்கு வழிவகுக்கும். சர்க்கரை நோய் இதய நோய், பக்கவாதம் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான ஆபத்தை அதிகரிக்கும். சர்க்கரை நோய் கால் புண்கள், தொற்று நோய்கள் மற்றும் கால் ஆம்புடேஷன்ஸ் வழிவகுக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சத்தான சமச்சீரான உணவை உட்கொள்ள வேண்டும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் மெலீன் புரதங்களை உட்கொள்ள வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் நிறைவுற்ற கொழுப்புகளை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உடல் எடையை குறைக்கவும் உதவும். சர்க்கரை நோய் உள்ள சிலருக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த மருந்துகள் தேவைப்படும்.
மருத்துவர் பரிந்துரைக்கும் மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தங்கள் இரத்த சர்க்கரை அளவை தவறாமல் கண்காணிக்க வேண்டும். சர்க்கரை நோய் ஒரு தீவிரமான நோய். ஆனால் சரியான கவனிப்புடன் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் ஆரோக்கியமான மற்றும் நிறைவான வாழ்க்கை வாழ முடியும்.